வணக்கம். இன்னைக்கு நாம ம் ஒரு கொஞ்சம் வித்தியாசமான ஊரை பத்தி தாங்க தெரிஞ்சுக்க போறோம். யோசிச்சு பாருங்க, ஒரு ஊர்ல நிறைய வீட்ல பூஜை அறையே இல்லைன்னு வச்சுக்கோங்க. கல்யாணம்னா பெருசா சடங்கு சம்பிரதாயம் எதுவும் கிடையாது. கடவுள் மேல நம்பிக்கை இல்லாம வாழ்றாங்கன்னா அது எப்படி இருக்கும்? விழுப்புரம் மாவட்டத்துல ஆ மேல்மலையனூர் பக்கத்துலங்க செக்கடி குப்பம்னு அப்படி ஒரு கிராமம் இருக்குதுங்க. அங்க வந்து பெரியாரோட கொள்கைகள் இருக்கு இல்லைங்களா, முக்கியமா இந்த ஜாதி மறுப்பு, பெண்ணுரிமை, பகுத்தறிவு, இதெல்லாம் அது எப்படி நடைமுறையில வச்சிருக்காங்கன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க.
ஆமாங்க, நீங்க சொல்றது ரொம்ப சரி. பெரியாரோட மத்த கருத்துக்களை ஏத்துக்கிறது கூட ஒரு விதத்துல சுலபம்னு சொல்லலாம். ஆனா கடவுள் இல்லைங்கிற அந்த ஒரு கருத்தை முழுசா ஏத்துக்கிட்டு ஒரு கிராமமே வாழ்றதுங்கிறது ம் சாதாரண விஷயம் இல்லைங்க. இது நேத்தன்னைக்கு ஆரம்பிச்சதில்ல. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமா அங்க சுயமரியாதை திருமணங்கள் தான். அதாவது இந்த சமத்துவத்தை முன்னிறுத்தி சடங்கு இல்லாம செய்யற கல்யாணங்கள் அதுதான் அதிகமா நடக்குது. இது எப்படி சாத்தியமாச்சு? இதுக்கு பின்னாடி என்ன உழைப்பு இருக்குன்னு பாக்குறது ரொம்ப முக்கியம்.
ஆமா, இந்த பெரிய மாற்றத்துக்கு வந்து சித்த மருத்துவர் அர்ஜுனன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்க. அவரோட அப்பா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுலயே இங்க முதல் சுயமரியாதை திருமணத்தை செஞ்சு வச்சிருக்கிறாருன்னு கேள்விப்பட்டேன். அவங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாராம், வெளியில போய் நம்ம கொள்கைய பேசுறதெல்லாம் சரிதான், ஆனா முதல்ல நம்ம வீட்ல, அப்புறம் நம்ம ஊர்ல அதை சரியா கொண்டு போகணும் அப்படின்னு. அந்த வார்த்தையை ரொம்ப ரொம்ப வலுவா பிடிச்சுக்கிட்டாங்க போல.
நிச்சயமாங்க. அந்த அனுபவத்தை பத்தி பேசும்போது சொல்றாங்க, அவலூர்பேட்டையில பெரியார் பேசுனதை கேட்டிருக்காங்க. அந்த ஒரு தாக்கத்துல நம்ம கிராமத்தை ஏன் ஒரு சீர்திருத்த கிராமமா மாத்தக்கூடாது அப்படின்னு தோணிருக்கு. உடனே ஊர் இளைஞர்கள் எல்லாம் கூட்டு பேசி கொஞ்சம் கொஞ்சமா தான், படிப்படியாதான் இந்த மாற்றத்தை விதைச்சிருக்காங்க. இது ஒன்னு ரெண்டு வருஷத்துல நடந்த மேஜிக் இல்லைங்க, இல்லவே இல்ல. முப்பது நாற்பது வருஷம் அவ்ளோ காலம் பிடிச்சிருக்கு. இது ஒரு தலைமுறையோட அர்ப்பணிப்புன்னு சொல்லணும்.
ம் அந்த அர்ப்பணிப்பு வந்து வெறும் பேச்சோட மட்டும் நிக்கலங்கிறது தான் இங்க ஆச்சரியமான விஷயம். இந்த ஜாதி மறுப்புன்னு சொல்றோம் இல்லைங்களா, அது நடைமுறையில எப்படி இருக்கு அந்த ஊர்ல?
அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் இருக்குங்க. மணிகண்டன் அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து வேற ஜாதியை சேர்ந்த ஒரு பொண்ணை கல்யாணம் செஞ்சிருக்காரு. அந்த பொண்ணு சொல்றாங்க, எனக்கு முதல்ல ரொம்ப பயமா இருந்துச்சுங்க. இங்க எப்படி என்ன ஏத்துக்குவாங்களோ, என்ன நினைப்பாங்களோன்னு ஒரு தயக்கம். ஆனா இங்க வந்த பின்னாடி அந்த பயமே போயிருச்சு. எல்லாரும் ரொம்ப சகஜமா, ஒரு சக மனுஷங்களா ரொம்ப இயல்பா பழக்குனாங்க. பெரியார் கொள்கையில ஊறி போனவங்கங்கிறதாலேயே நம்மள மதிப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது எவ்ளோ பெரிய விஷயம் பாருங்க.
ஆமா, ஏன்னா நம்ம பார்க்கறோம் இல்லைங்களா, ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து சடங்கெல்லாம் செஞ்சு கோயில்ல கல்யாணம் பண்ணவங்க கூட ஒரு வருஷம் கூட சேர்ந்து வாழ முடியாம பிரியறத பார்க்கறோம். ஆனா இங்க
அதேதாங்க, அவங்களே அதை சொல்றாங்க. நாங்க ஜாதி பார்க்கல, ஜாதகம் பார்க்கல, எதுவும் பார்க்கல. ஆனா மூணு பிள்ளைங்களோட ரொம்ப சந்தோஷமா வாழ்றோம்னு சொல்றாங்க. இது அவங்க வாழ்க்கையிலிருந்தே வர்ற ஒரு பதில் இல்லைங்களா?
சரி, இப்போ இந்த சுயமரியாதை திருமணம் பத்தி இன்னும் கொஞ்சம் பேசுவோமே. இது வந்து வெறும் தாலி கட்டாம இருக்கிறது மட்டும்தானா, இல்ல வேற எதுவும் இருக்கா?
இல்லவே இல்லைங்க, அது ஒரு சின்ன பகுதி தான். கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி திருமணங்களை நிறைய நடத்தி வைக்கிற கு ராமகிருஷ்ணன் அவரே சொல்றாரு, காதலிச்சு வர்றவங்க அந்த ஜாதி மதம் சடங்குன்னு இருக்கிற கட்டுக்கோப்புல இருந்து அதிலிருந்து வெளியில வர்றதே பெரியார் கொள்கைதான்னு சொல்றாரு. அங்க அவங்க ஏத்துக்கிற உறுதிமொழி இருக்கு பாருங்க, அது அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருதுங்கிறாரு. அது ஏதோ காதுல கேட்க முடியாத புரியாத மந்திரம் மாதிரி இல்ல.
அப்போ அந்த உறுதிமொழி அது எப்படி இருக்குதுங்க? என்ன சொல்றாங்க அதுல? யோசிச்சு பாருங்க, கல்யாணத்துல ஆணும் பெண்ணும் சமம்னு நம்ம சொல்றோம். அப்ப பொண்ணுக்கு மட்டும் எதுக்கு தனியா தாலி மெட்டின்னு ஒரு அடையாளம்? இது ஒரு கேள்விதானே அப்படின்னு கேட்டாங்க. சடங்கு கல்யாணத்துல பாருங்க, ஒரு மணி நேரத்துக்கு மேல என்னென்னமோ மந்திரம் சொல்றாங்க. அது என்ன அர்த்தம்னே பல பேருக்கு புரியறதில்ல. ஆனா இங்க அப்படி இல்ல. நல்லா வாழுங்க, சண்டை போடாதீங்க, சிக்கனமா இருங்க, சேமிங்க, குழந்தைங்களை நல்லா படிக்க வைங்கன்னு நேரடியா எளிமையா வாழ்க்கைக்கு தேவையானதை சொல்றாங்க. முக்கியமா பொண்ணுங்களுக்கு இது ஒரு பெரிய விடுதலையா தெரியுதுன்னு சொல்றாங்க.
ஆமா, கேட்கும் போதே ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இவ்ளோ வருஷமா இதெல்லாம் கடைபிடிச்சு வர்றாங்க. சரி, இந்த கொள்கைகளை எல்லாம் இன்னைக்கு இருக்கிற சூழல்ல நடைமுறைப்படுத்துறது சுலபமா இருக்குதா? என்ன மாதிரி சவால்கள் இருக்கு? அதுதான் இப்ப இருக்கிற பெரிய சவால்னே சொல்லலாங்க. தமிழ்நாட்டுல சுயமரியாதை திருமணத்துக்கு சட்ட அங்கீகாரம்லாம் இருக்கு. கலப்பு திருமணம் செஞ்சா உதவித்தொகை கூட அரசாங்கம் கொடுக்குது. ஆனா இப்ப என்ன நடக்குதுன்னா, இந்த வலதுசாரி சிந்தனைகள், அதாவது பாரம்பரியம், மதம் சார்ந்த கருத்துக்கள், இதெல்லாம் மறுபடியும் கொஞ்சம் தீவிரமா பரவுது இல்லைங்களா? அதனால இந்த ஜாதி மறுப்பு, சுயமரியாதை திருமணம் மாதிரியான விஷயங்களை ரொம்ப தீவிரமா முன்னெடுத்து போறதுல ஒரு சில தயக்கங்கள் வருது.
ஓ, அது எப்படி வெளிப்படுது? என்ன மாதிரி பிரச்சனைகள் வருது?
உதாரணத்துக்கு, கோயில் இல்லாத கிராமம்னு இந்த மாதிரி பகுத்தறிவு கிராமங்களை சொன்னா அங்க எப்படியாவது ஒரு கோயிலை கட்டணும்னு சில முயற்சிகள் நடக்குது. சில நேரங்கள்ல ஆளுங்கட்சியா இருக்கிறவங்களே கூட, அதாவது இப்ப திமுக ஆட்சி இருக்குது இல்லைங்களா, அவங்களே சில சமயம் யோசிக்கிறாங்க, ரொம்ப தீவிரமா கடவுள் மறுப்பு, மூடநம்பிக்கை ஒழிப்புன்னு சட்டம் போட்டா இந்துக்களுக்கு எதிரான அரசுன்னு ஒரு முத்திரை குத்திருவாங்களோன்னு ஒரு பயம், ஒரு தயக்கம் இருக்கு. சில அரசியல் சக்திகள் இருக்காங்க, அதாவது பாஜக, ஆர்எஸ்எஸ் மாதிரி. அவங்க வந்து பெரியாரோட கருத்துக்களை தடுக்கிறது மூலமாவே அரசியல் லாபம் பார்க்க முடியும்னு நினைக்கிறாங்க.
அப்படியா? அப்போ அரசாங்கத்துல இருக்கிற சிலரே கூட இவங்க செய்யற பிரச்சாரம் தங்களுக்கு ஏதாவது பாதிப்பு கொண்டு வந்துருமோன்னு நினைச்சு இவங்களோட செயல்பாடுகளை முடக்கிற மாதிரி வேலைகளும் நடக்குதுன்னு சொல்றீங்களா?
ஆமாங்க, அந்த மாதிரி அனுபவங்களும் சில பேருக்கு இருக்கிறதா சொல்றாங்க. ஆக மொத்தத்துல செக்கடிக்குப்பம் மாதிரி கிராமங்கள் வந்து பெரியாரோட சிந்தனைகளை எப்படி ஒரு அன்றாட வாழ்க்கையா மாத்தி இத்தனை வருஷம் வாழ்ந்து காட்டுறாங்கன்னு நாம பார்த்தோம். ஜாதி மறுப்பு, சடங்கு இல்லாத வாழ்க்கை, பகுத்தறிவுன்னு ஒரு தலைமுறை போராடி இத செஞ்சிருக்கு. ஆனா இதுக்கு வர்ற எதிர்ப்புகளும் சரி, அரசியல் ரீதியான அழுத்தங்களும் சரி, இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கூடிக்கிட்டே போகுதுங்கிறது தான் உண்மை.
ம்.
அப்போ இது நம்ம எல்லாருக்கும் ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புதுங்க. பெரியாரோட இந்த பகுத்தறிவு, அறிவியல் சார்ந்த சிந்தனைகளை இன்னைக்கு இருக்கிற இந்த சூழல்ல நீங்களே பாக்குறீங்க. ஒரு பக்கம் மரபு, மதம் சார்ந்த கருத்துக்கள் எல்லாம் மறுபடியும் வலுப்பெற்று வருது. இந்த மாதிரி நேரத்துல இந்த முற்போக்கு சிந்தனைகளை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும்? இந்த மாதிரி அறிவியல் சார்ந்த, பகுத்தறிவு சார்ந்த கருத்துக்கள் காலப்போக்குல தானாவே மக்களை போய் சேர்ந்துருமா? இல்ல அதுக்கு நாம இன்னும் மெனக்கடணுமா? இன்னும் முயற்சி செய்யணுமா? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.